ட்ரம்ப் அதிபரான பிறகு வெளிநாட்டு மாணவர்களுக்கு அமெரிக்கா பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பித்தது. இதற்கிடையே அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவும் இப்பொழுது இதுபோன்ற கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பித்துள்ளதால் இந்தியர்கள் பெரும் சிரமத்தை தற்பொழுது எதிர்கொள்கிறார்கள். இதனால் கனடாவை தவிர்க்கும் இந்தியர்கள் ஐரோப்பிய நாடுகள் பக்கம் திரும்பியுள்ளனர். இந்திய மாணவர்கள் பலரும் அமெரிக்கா சென்று படிக்கவே ஆர்வம் காட்டி வந்தனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அமெரிக்க மாணவர் விசா கிடைப்பது சிக்கலாகவே இருந்தது. அதிலும் ட்ரம்ப் வந்த பிறகு வெளிநாட்டு மாணவர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ள ஆரம்பித்தனர். இதற்கிடையே அமெரிக்காவை தொடர்ந்து இப்பொழுது கனடாவிலும் இந்தியர்கள் இந்த சிக்கலை எதிர்கொள்ள ஆரம்பித்தனர். அதாவது கடந்த 2025ஆம் ஆண்டில் கனடாவில் இந்திய மாணவர் விசா விண்ணப்பங்களில் 80 விழுக்காடு நிராகரிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த அளவுக்கு மாணவர் விசா நிராகரிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்த தகவல்களை கனடா குடியுரிமை அமைப்பு உறுதி செய்தது. பல நாட்டு மாணவர்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் இந்திய மாணவர்களே அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்தவர்களின் விசா விண்ணப்பங்களும் கணிசமான எண்ணிக்கையில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. கனடாவின் மாணவர் சேர்க்கை விவரங்களில் இந்த மாற்றம் தெளிவாக தெரிகிறது. ஒரு பக்கம் அமெரிக்காவும் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா விதிமுறைகளை கடுமையாக்கி வரும் சூழலில் கனடாவும் கிட்டத்தட்ட அதுபோன்ற நடவடிக்கையை எடுக்க ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா போன்ற பல மேற்கத்திய நாடுகளில் தற்பொழுது புலம்பெயர் வெளிநாடு வாழ் மக்களுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் போர்க்கொடியை தூக்கி போராட ஆரம்பித்துள்ளனர். இதுவும் அங்குள்ள இந்தியர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கும் நிலையில் தற்பொழுது படிப்பதற்காக மாணவர்களுக்கு கிடைக்கும் விசாவிலும் மிகப்பெரிய கெடுபிடிகளை அமெரிக்கா முதல் பல்வேறு நாடுகளும் எடுக்க தொடங்கியிருக்கிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.